அந்த தமிழக வெற்றி வெட்டு கழகம் அந்த நடிகர் தற்கூரி நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணானே கொலைகாரன் விஜய், அவன் கட்சி கூடிய நாலு பேர் ஆட்டின உடனே அப்படியே எடப்பாடி முகத்துல பொங்குது சிரிப்பு, அப்படியே மூஞ்சி அப்படியே பழுத்து போச்சு. அப்படியே சந்தோஷத்துல கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது, கொடி பறக்குது. எது கூட்டணி உறுதியாயிடுச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது, கொடி பறக்குதுன்னு மனுஷன் சந்தோஷப்படுறாரு. தூ அந்த கொடி யாரா ஆட்டுறான்னு பார்த்தா அவன் அந்த தமிழக வெத்து விட்டு கழகக்காரன் பாருங்க, அந்த நடிகர் விஜய், அவன் கட்சிக்காரன் கொடி ஆட்டல, அதிமுக காரன் கொடி ஆட்டுறான். சிலுவம்பாளையத்துல புளிய மரத்துல தொங்கலாம், இது ஒரு பொழப்பாயா.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
குமாரபாளையத்துல பிரச்சாரம், எடப்பாடி பழனிசாமி அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல போறாருல்ல, சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு, அந்த பஸ்ஸு நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளுக்கு அந்த பஸ்ஸு போயினுக்குது, சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு. அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு எடப்பாடி பேசுறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த குமாரபாளையத்தில் எடப்பாடி பேசினே இருக்கும்போது அந்த தமிழக வெத்து வெட்டு கழகம் அந்த நாற்பத்தி ஒரு பேரை கொண்டான் பாருங்க விஜய், அவன் கட்சி கொடிய நாலு பேர் ஆட்டுறான். நாலு பேர் அவன் கொச்சியை அவன் கட்சி கொடியை ஆட்டின உடனே அந்த தமிழக வெத்து வெட்டு கழகம் அந்த நடிகர் தற்கூரி நாற்பத்தி ஒரு பேரை கொலை பண்ணானே கொலைகாரன் விஜய், அவன் கட்சி கொடிய நாலு பேர் ஆட்டின உடனே அப்படியே எடப்பாடி முகத்துல பொங்குது சிரிப்பு, அப்படியே மூஞ்சி அப்படியே பழுத்து போச்சு. அப்படியே சந்தோஷத்துல கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது, கொடி பறக்குது. எது கூட்டணி உறுதியாயிடுச்சு, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது, கொடி பறக்குதுன்னு மனுஷன் சந்தோஷப்படுறாரு. தூ எவ்வளோ பெரிய கட்சி அதிமுக கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் துவங்கின கட்சி, தொடர்ந்து ஆட்சியில் இருந்தாரு. அது பிறகு அம்மையார் செல்வி ஜெயலலிதா எவ்வளோ கஷ்டப்பட்ட ஜா அணி ஜே அணி நின்று அந்த கட்சியை அந்த அம்மா கேப்சர் பண்ணி இங்கே வந்து ராஜீவ்காந்தியை எவனோ கொண்டு போட்டான். அந்த சாவப்பொலி திமுகவில் போட்டு ஜெயலலிதா அதில் முதலமைச்சராகி மாறி மாறி திமுக அதிமுக எப்படியோ அந்த அதிமுக கட்சியை ஜெயலலிதா காப்பாற்றி வச்சுட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த பதவியில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி உட்காந்துன்னு போயும் போயும் ஒரு கேவலமானவன் ஆறு மணிக்கு மேலே தண்ணி பொண்ணுன்னு வாழக்கூடிய அந்த விஜய் கட்சி கூட்டணிக்கு இப்படியாலிவ அந்த கொடி ஆட்டின உடனே கொடி பறக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது, இனி ஸ்டாலின் திரு ஸ்டாலினுடைய கூட்டணி அவ்வளவுதான், இனி நாங்க தான் ஆட்சி வரப்போறோம், கொடி பறக்குது, ஒன்னாயிட்டோம். தூ கட்சியில பார்த்தா அந்த கொடி யாரா ஆட்டுறான்னு பார்த்தா அவன் அந்த தமிழக வெத்து வெட்டு கழகங்கிறான் பாருங்க, அந்த நடிகர் விஜய், அவன் கட்சிக்காரன் கொடி ஆட்டல, அதிமுக காரன் கொடி ஆட்டுறான். அப்புறமா பார்த்தா நம்ம ஆளுங்க சொல்லணும் ஐடி விங்ல, இன்னைக்கு இன்டர்நேஷனல் லெவல் ஐடி விங்ல சூப்பரோ சூப்பர்னா dmk IT wing. AIADMK பனியன் போட்டுக்கிறான். பெருசா எடப்பாடி பழனிசாமி போட்டோ இருக்குது, சிறுசா ஜெயலலிதா போட்டோ இருக்குது, ரெட்டையில சிம்பல் இருக்குது. அந்த பனியன் போட்டுன்னு கொடியாட்டுறான். ஏண்டா நடிகர் விஜய் கட்சிக்காரன், தமிழக வெத்து வெட்டு கழக கட்சிக்காரன் கொடியாட்டினா அவன் ஒண்ணு விஜய் கட்சி பனியன் போட்டிருக்கணும், விஜய் படம் போட்டு, இல்ல சாதா சட்டை போட்டுன்னு இருக்கணும், இல்ல விஜய் கட்சி துண்டு போட்டுன்னு இருக்கணும், அந்த அந்த மஞ்சள் சிவப்பு. அதிமுக பனியன் போட்டுக்கிறான். இவங்க எடப்பாடி பழனிசாமி எங்க போனா அந்த பனியன் கொடுப்பாங்க அந்த இளைஞர்களுக்கு எல்லாருக்கும், பொம்பளைங்களுக்கு புடவை. அந்த அதிமுக பனியன் போட்டு விஜய் கட்சி கொடியாட்டுறான். அப்ப இவனுங்களே விஜய் கட்சி கொடி குத்துறானுங்க, இவனுங்களே விஜய் கட்சி கொடியை குத்துட்டு ஆட்டுறானுங்கிறானுங்க. இது ஒரு பொழப்பா? எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு இப்படி ஆளிற ஏன் ஏன் போய் போய் அந்த விஜய் அவனே கொலகாரன், கொலபாதகன், இன்னும் வரைக்கும் வெளியே வரல. அவன் எவனோ அந்த துக்ளக் ராமமூர்த்தி எழுதி கொடுத்திருந்தா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசிட்டான். ஸ்டாலின் சார் என்ன வேணா பழி வாங்குங்க, என் கட்சிக்கார பழி வாங்காதீங்கன்னு. வக்காலி நாற்பத்தோரு பேரும் கொலை பண்ணிட்டு எங்கேயோ போய் பூந்துக்குன்னு இன்னும் கூட வெளியே வராம கோர்ட்டுக்கு போற, எனக்கு சிபிஐ வேணும்னு கேட்கறது. அன்னைக்கு சிபிஐ சரியில்லைன்னா இன்னைக்கு சிபிஐ வேணும்ன்றான். அப்படி ஒரு தற்குறி பேர் சொல்லி தான் நீ ஜெயிக்கிறமா எடப்பாடி. அவ்வளோ கேவலமாயிடுச்சு அதிமுக. விஜய் கிட்ட போய் பிச்சை எடுக்கிறான், பவதி பிக்சான் தேவி, அப்பா விஜய் என்னங்க எங்க கூட கூட்டணி வாப்பா, பிச்சை எடுக்கிறப்பா, ரா பிச்சப்பா, ஐயோ பவதி பிக்சான் தேவி பிச்சை பிச்சை எடுக்கிற விஜய் பிச்சை எடுக்கிற என்கிட்ட கூட்டணிக்கு வா. இந்த பொழப்பு கூட சிலுவம்பாளையத்துல புளிய மரத்துல தொங்கலாம். இது ஒரு பொழப்பாயா? அது அவங்க கட்சி கொடியை பயன்படுத்துற, அவங்க கட்சிக்காரன் கொடி பிடிக்கல, இவனுங்களே அதிமுக காரன் எடப்பாடி பழனிசாமி செட்டப்பு செட்டப் பண்றது எடப்பாடி பழனிசாமி பெரிய ஆளு. அதிமுக காரன் பண்ணின்னு போட்டுனா அதிமுக காரனை தமிழக வெத்து வெட்டுக்களை விஜய் கொடி அப்படி ஆட்டுறான். இவரு கொடி பறகுது கொடி பறகுது கொடி பறகுது கொடி பறகுது, புள்ளையார் சொல்லி போட்டாச்சு புள்ளையார் சொல்லி போட்டாச்சு, ஜாடு மாடு பாடுகா பசங்களா, ஐயோ இதெல்லாம் ஒரு பொழப்பா. தூ தூ. எடப்பாடி நீ ஆளை விட்டு உன் கட்சிக்காரங்கிட்டயே அந்த தமிழக வெத்து வெட்டு கழகம், அந்த வெத்து வெட்டு பையன், அந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு, அப்பாவி மக்கள் இறந்ததுக்கு முழு பொறுப்பு இருக்க வேண்டிய அந்த கொலைகாரன் விஜய் கட்சி கொடியன்னா ஆட்டு, எந்த கொடியன்னா ஆட்டு, என்னென்ன ஆட்டு, இல்லை உங்க கூட விஜயே கூட கூட்டணி வரட்டும், அந்த தற்கொலை பொட்டிமணி அன்புமணி கூட கூட்டணி வரட்டும், இனி உலகத்துல எல்லா கட்சியும் உங்க கூட கூட்டணி வந்தாலும் எழுதி வச்சுக்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும். தலைவர் தளபதி தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். எங்கள் நாளைய தமிழகம் வாலிப கலைஞர் மாண்புமிகு அண்ணன் udhayanithi stalin தான் துணை முதலமைச்சர். எதிர்காலத்துல எங்க அண்ணன் உதயநிதி தான் முதலமைச்சர். எனவே நீ எந்த கொடி ஆட்டினாலும் பப்பு வேகாது.